என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முட்டை உடச்சி ஊற்ற குழம்பு தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி, தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம், பூண்டு, அதுக்கப்புறம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், 3 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்குங்க. ஸோ கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு போட்டோன்னா கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிக்கும் சீக்கிரமாகவே. நார்மலாக வதங்கினா போதும், கண்ணாடி பதத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டை போட்டுக்குங்க. ஸோ இது எனக்கு மட்டும் தான் செஞ்சு 2 வேளைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவ்வளோதான். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வரட்டும். வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுறதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் முட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். ஸோ முட்டையை நான் தனியாக உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ நான் கேமரா எடுக்கிறதுனால நான் தான் உடச்சி ஊற்றணும், அதனால் வேண்டி உடச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை ஒன் பை ஒன்னாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி 3 முட்டையை நம்ம எதுவுமே பண்ண வேணாம், அது அப்படியே ரெஸ்ட்டுலேயே இருக்கட்டும். ஆனால் கம்மியாக வச்சுட்டு அப்படியே குக் ஆகட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடுங்க லைட்டாக. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம் சைடிஷ்ஷாக. அவ்வளோதான், நம்மளுடைய முட்டையும் குக் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். லைட்டாக அப்படியே டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ மெல்லமாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். அப்போ தான் உடையாமல் அழுக்காக இருக்கும் முழுமையாக. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி நம்மளுடைய முட்டை கிரேவி. வேறு லெவலில் இருக்கும், உண்மையாக சொல்கிறேன். சுட சுட சாதம் வடித்து அதோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது பார்க்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அல்டிமேட். ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ இப்போ நம்மளுடைய முட்டை போட்ட டொமேட்டோ கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. வேறு ஒரு பவுலில் நான் மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டான நல்ல ஒரு ஸ்பைஸியாக எம்மியாக சூப்பராக நம்மளுடைய முட்டை கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம சாதம் வடித்து மிக்ஸ் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும் இது. அவ்வளோதாங்க. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.